ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ இரண்டு அத்தியாயம் ஐந்து, சர்வ காரணங்களுக்கும் மூல காரணம், பதம் இருபத்தி இரண்டு. காலாத் குண வியதிகரக பரிணாமக ஸ்வபாவதக கர்மணோ ஜன்ம மகதக புருஷாதிஷ்டாத் அபூத். Word by word meaning. காலாத் நித்திய காலத்திலிருந்து, குண வியதிகரக பிரதிவிளைவால் உண்டாகும் குணங்களின் உருமாற்றம், பரிணாமக உருமாற்றம், ஸ்வபாவதக இயற்கையில் இருந்து, கர்மணக செயல்களின், ஜன்ம படைப்பு, மகதக மகத்தத்துவத்தின், புருஷ புருஷ அதிஷ் அதிஷ்டிதாத் பகவானின் புருஷ அவதாரங்களின் காரணத்தால், அபூத் அது நிகழ்ந்தது. டிரான்ஸ்லேஷன். முதல் புருஷனான கார்ணோதகசாயி விஷ்ணுவின் அவதாரத்திற்கு பிறகு மகத்தத்துவம் அல்லது ஜட படைப்பின் அடிப்படை கொள்கைகள் உண்டாயின. பிறகு காலம் தோன்றியது. மேலும் காலப்போக்கில் முக்குணங்கள் தோன்றின. இயற்கை என்பது முக்குணங்களின் தோற்றங்களாகும். அவை செயல்களாக உருமாறுகின்றன. பர்போட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சர்வ வல்லமையால் மொத்த ஜட படைப்பானது பரிணாம முன்னேற்றத்தாலும் வினை பயன்களாலும் படிப்படியாக விருத்தியடைகிறது. மேலும் அதே சர்வ வல்லமையால் அவையெல்லாம் ஒடுக்கப்பட்டு பகவான் கிருஷ்ணரின் உடலுக்குள் பாதுகாக்கப்படுகின்றன. இயற்கையோடு ஒத்ததாக உள்ள காலம் ஜட சிருஷ்டியின் மாறுபட்ட ஒரு தோற்றமாகும். இதனால் காலத்தை எல்லா படைப்புகளுக்கும் முதல் காரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இயற்கையின் உருமாற்றத்தால் பல்வேறு ஜட உலக செயல்கள் காட்சிக்கு வருகின்றன. இந்த செயல்களை ஜீவராசிகளின் இயல்பான சுபாவமாக எடுத்துக்கொள்ளலாம். செயல்களின் தோற்றத்திற்கு பின் அதே தன்மையை கொண்ட பலதரப்பட்ட பலன்களும் உப பலன்களும் விளைகின்றன. ஆரம்பத்தில் இவை அனைத்தும் பரமபுருஷரால் விளைந்தவையாகும். எனவே பரமபுருஷ பகவானே அனைத்து சிருஷ்டிகளுக்கும் ஆரம்பம் என்ற கருத்துடன் வேதாந்த சூத்திரங்களும் ஸ்ரீமத் பாகவதமும் துவங்குகின்றன.
ஜன்மாதி யஷ்ய யதக என்று பாகவதம் துவங்குகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ இரண்டு அத்தியாயம் ஐந்து பதம் இருபத்தி இரண்டிற்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் இருபத்தி மூன்று. மகதஸ்து விகுர்ணவா விகுர்வாணாத் ரஜக சத்வ உப பிரும்ஹிதாத் தமக பிரதானஸ்து அபவத் திரவ்ய ஞான கிரியாத்மக. Word by word meaning. மகதக மகத்தத்துவத்தின், து ஆனால், விகுர் விகுர்வானாத் உருமாற்றம் செய்யப்படும், ரஜக பௌதீகமான ரஜோகுணம், சத்வ சத்வகுணம், உபபிரம்ஹிதாத் அதிகரிக்கப்படுவதால், தமக தமோகுணம், பிரதான முக்கியமானதாக இருப்பதால், து ஆனால், அபவத் நிகழ்ந்தது, திரவ்ய ஜடம், ஞான பௌதீக அறிவு, கிரியாத்மக மேலோங்கியுள்ள ஜட செயல்கள். டிரான்ஸ்லேஷன். மகத்தத்துவம் சலனமடைவதால் ஜட செயல்கள் உண்டாகின்றன. முதலாவதாக சத்வ மற்றும் ரஜோகுணங்களின் உருமாற்றம் உண்டாகின்றன. பிறகு தமோ அதாவது அறியாமை குணத்தின் காரணத்தால் ஜடம் அதன் அறிவு மற்றும் பௌதீக அறிவின் பல்வேறு செயல்கள் ஆகியவை நிகழத் துவங்குகின்றன. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. எல்லா வகையான வர்ணனைகளையும் கொண்ட ஜட படைப்புகள் ஏறக்குறைய தீவிர குணத்தின் அதாவது ரஜோகுணத்தின் விருத்தியால் விளைந்தவை ஆகும். மகத்தத்துவமே ஜடப்படைப்பின் ஆதாரமாக இருக்கிறது. அது பகவானின் விருப்பத்தால் தூண்டப்படும் பொழுது முதலில் ரஜோ மற்றும் சத்வ குணங்கள் உயர்வடைகின்றன. அதன் பிறகு பலவகையான பௌதீக செயல்கள் காலப்போக்கில் உற்பத்தி செய்யப்படுவதால் ரஜோகுணம் முக்கியத்துவம் பெறுகிறது. இப்படியாக ஜீவராசிகள் இன்றும் அதிகமாக அறியாமையில் ஆழ்ந்து விடுகின்றன. பிரம்மா ரஜோகுணத்தின் பிரதிநிதியாகவும் விஷ்ணு சத்வகுணத்தின் பிரதிநிதியாகவும் ஜட செயல்களின் தந்தையான சிவபெருமான் தமோகுணத்தின் பிரதிநிதியாகவும் இருக்கின்றனர். ஜட இயற்கை தாய் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் தந்தையான சிவபெருமானே பௌதீக வாழ்வை ஆரம்பித்து வைத்தவராவார். எனவே ஜீவராசிகளால் உண்டாக்கப்பட்ட எல்லா ஜட படைப்பும் ரஜோகுணத்தால் துவக்கப்பட்டவையாகும். ஒரு குறிப்பிட்ட யுகத்திலுள்ள ஆயுளின் அதிகரிப்புக்கு ஏற்ப வெவ்வேறு குணங்கள் செயல்படுகின்றன. கலியுகத்தில் ரஜோகுணம் மிகவும் மேலோங்கியதாக இருக்கும் காலம். கலியுகத்தில் பலவகைப்பட்ட ஜட செயல்கள் மனித நாகரிக முன்னேற்றம் என்னும் பெயரில் நிகழ்கின்றன.
இதனால் ஜீவராசிகள் தங்களின் உண்மையான ஆன்மீக அடையாளத்தை மறந்து விடுவதில் இன்னும் அதிகமாக இந்த கலியுகத்தில் ஈடுபடுகின்றனர். சத்வகுணத்தை சொற்ப அளவிற்கு சிறிதளவிற்கு விருத்தியடையச் செய்வதால் ஆன்மீக இயற்கையின் ஒரு க்ஷண நேர காட்சி உணரப்படுகிறது. ஆனால் ரஜோகுணத்தின் ஆதிக்கத்தால் சத்வகுணம் கலப்படமுள்ளதாக ஆக்கப்படுகிறது. எனவே ஜட குணங்களின் எல்லைகளை ஒருவனால் கடக்க முடியாது. பகவான் ஜட இயற்கை குணங்களுக்கு எப்போதும் அப்பாற்பட்டவராக இருக்கிறார். இதனால் ஜீவராசிகளின் சத்வகுணம் மேலோங்கி இருந்தாலும் பகவானை உணர்வது என்பது அவர்களுக்கு மிகவும் கடினமானதாக ஆகிவிடுகிறது. அதாவது ஸ்தூல பொருட்கள் அதிபூதம் என்றும் அவற்றின் பராமரிப்பு அதிதெய்வம் என்றும் ஜட செயல்களை ஆரம்பித்தவர் ஆத்யாத்மம் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஜட உலகில் இந்த மூன்று அடிப்படையான உண்மைகள் முக்கிய அம்சங்களாக செயல்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ இரண்டு அத்தியாயம் ஐந்து சர்வ காரணங்களுக்கும் மூல காரணம் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி.